ஓம் அமிர்தேஸ்வரி நமக. இறைவன் உங்களுக்காக எழுதும் கடிதம். என் அன்பு தோழியே, என் அன்பு தோழனே, இன்னைக்கு காலையில நீ தூங்கி எழுந்த உடனே என்னை நினைச்சு பாப்ப அப்படின்னு ஆசையா காத்துட்டு இருந்தேன். ஆனா நீ தூங்கி எழுந்து என்னை நினைக்கவே இல்லை. நேற்று ஆஃபீஸில் நடந்த பிரச்சனைகள், மற்ற இடங்கள்ல நடந்த பிரச்சனைகளை பத்தி தான் நீ அதிகமா யோசிச்ச. சரி, அதை பத்தியாவது நீ என்கிட்ட பேசுவ அப்படின்னு நீ என்னை நினைக்க மாட்டியான்னு உன் பக்கத்துல உட்கார்ந்துகிட்டே இருந்தேன். ஆனா அப்பயும் நீ என்னை பத்தி நினைக்கவே இல்லை. சரி, இன்னைக்கு நம்ம என்ன வேலைலாம் செய்ய போறோம் அப்படின்னு என்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுவேன்னு நினைச்சேன். என்கிட்ட அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவேன்னு நான் காத்துக்கிட்டு இருந்தேன். அப்பயும் நீ அதை பத்தி நினைக்கல. டெய்லி டெய்லி உனக்கு நடக்கிற நிறைய நல்ல விஷயங்களுக்கு நான் உனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவா இருக்கேன். அதுக்கெல்லாம் எனக்கு ஏதாவது நன்றி சொல்லுவ அப்படின்னு நினைச்சேன். அதுக்கும் நீ எனக்கு நன்றி சொல்லலை. நீ பாட்டுக்கு எழுந்து உன் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்த. வேலை செய்யும் போது உனக்கு ஏதாவது ஆபத்து நேரும் போது அப்பயாவது என்னை கூப்பிடுவ அப்படின்னு நான் காத்துக்கிட்டு இருக்கும்போது நீ என் பேரை சொல்லக்கூட மாட்டேங்கிற. அப்புறம் நீ ஆபீஸ்க்கு கிளம்புன, அவசர அவசரமா கிளம்புன. அந்த நேரத்துலயாவது கொஞ்ச நேரம் உட்கார்ந்து இறைவான்னு என்னை பிரார்த்தனை செய்வேன்னு எதிர்பார்த்தேன். ஆனா அப்பயும் நீ என்னை நினைக்கல. அதுக்கப்புறம் நீ வேலைக்கு போகும்போது டிராவல் பண்ற டைம்ல ஃப்ரீயா தான் இருந்த. அப்பயாவது இறைவா அப்படின்னு என்கிட்ட ஏதாவது பேசுவேன்னு ஆசையா காத்திருந்தேன். நான் உன் கூடயே டிராவல் பண்ண தெரியுமா? அப்ப கூட நீ ஹெட்செட் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு இருந்த. அந்த பாடல் கேட்கும் போதாவது உனக்கு என் ஞாபகம் வரும்னு நான் காத்திருந்தேன். ஆனா உனக்கு அந்த ஞாபகம் வரல. உனக்கு யார் யார் ஞாபகம் தான் வந்துட்டு இருந்தது. அதுக்கப்புறம் ஆபீஸ்ல போய் உட்கார்ந்த. உட்கார்ந்துட்டு உன் வேலையை ஸ்டார்ட் பண்ண. அந்த நேரத்திலேயாவது என்கிட்ட இறைவா இன்னைக்கு இந்த வேலையை நான் ஸ்டார்ட் பண்ண போறேன், நல்லபடியா என் கூட இருந்து நீங்க தான் எல்லா வேலையும் பார்க்கணும் அப்படின்னு என்கிட்ட கேட்ப நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா நீ என்கிட்ட கேட்கவே இல்லை. உன்னுடைய சிந்தனையில உன் மேனேஜர் அந்த வேலையோட ப்ரெஷர் தான் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் உனக்கு பிரேக் டைம் கிடைச்சது. அந்த பிரேக் டைம்லயாவது ஒரு நாற்காலியில உட்காந்து கண்ணை மூடி ஒரு நிமிஷம் என்னை நினைப்ப நான் காத்துட்டு இருந்தேன். ஆனா அந்த நேரத்துல நீ போன் எடுத்து யார்கிட்டயோ பேசிக்கிட்டு இருந்த. சரி, அது முடிஞ்சவனையாவது அவ என்ன நினைப்பா அப்படின்னு நான் காத்துட்டு இருக்கும் போது ஆபீஸ்ல உன்னை யாரோ திட்டிட்டாங்க.
அவங்க திட்டிட்டாங்கல்ல, நீ என்கிட்ட வந்து சொல்லணும்ல, இறைவா இந்த மாதிரிலாம் எனக்கு நடக்குது, ஒரே வருத்தமா இருக்கு அப்படின்னு அந்த வருத்தத்தையாவது நீ என்கிட்ட சொல்லி புலம்புவ நான் காத்துக்கிட்டு இருந்தேன். ஆனா அந்த நேரத்துல கூட நீ என்னை நினைக்கவே இல்லை தெரியுமா? உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்டலாம் ஃபோன் பண்ணி புலம்புன, வாழ்க்கையே பிடிக்கலன்னு சொன்னேன். என்னை பத்தி நீ நினைக்க கூட இல்லை. அதோட வீட்டுக்கு வந்த, நீ ரொம்ப டயர்டா இருக்கேன்னு நினைச்சேன். கொஞ்சமாவது அவ ரெஸ்ட் எடுப்பா அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருக்கும்போது ஃபோனை எடுத்து ஃபோனை பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபோன்ல என்னென்னமோ ரீல்ஸ் வருது. என்னை பத்தி கூட அப்பப்பா நான் பார்த்தேன். ஆனா என்ன பார்க்கும் போது கூட நீ என்னை உண்மையா நினைச்சு பாக்குறியா அப்படின்னு பார்த்தா என்னை நீ நினைக்கல. சரி, காலையிலேருந்து அவ நிறைய வேலையில இருந்துட்டா, இனிமேலுக்காவது என் கூட இருப்பான்னு நினைச்சேன். நீ சாப்பிடும்போது நீ சாப்பிட்ட அந்த நேரத்துல எனக்கு ஒரு வாய் ஊட்டி விடுவேன்னு நினைச்சேன். அப்பயும் நீ என்னை கூப்பிடல. இதே மாதிரிதான் மத்தியான நேரத்துல உன் நண்பர்களோட நீ உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் போது எல்லாருக்கும் ஊட்டி விட்டியே, எனக்கு ஒரு வாய் ஊட்டி விட்டியா? உனக்காக எவ்வளோ ஏங்கி காத்திருக்கேன் தெரியுமா? நீ எல்லாத்தையுமே மறந்துட்ட. இத்தனைக்கும் சின்ன வயசுல இருந்து நான் யாருன்னு உனக்கு சொல்லி கொடுத்து உங்க வீட்டுல வளர்த்துருக்காங்க. ஆனா அந்த நம்பிக்கை இப்போ உனக்கு எங்க போச்சு? நான் இல்லவே இல்லைன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியே. சரி, போனது போகட்டும். இரவு நேரம் தூங்க போகும்போது ஒரு நிமிஷம் நீ என்ன நினைப்ப, எனக்கு ஏதாவது நன்றி சொல்லுவ, இல்லை என்கிட்ட பேசி புலம்புவனாவது நான் நினைச்சேன். ஆனா அப்பயும் நீ என்ன நினைக்கல. ஆனா உனக்காக நான் காத்துக்கிட்டே இருக்கேன். நீ திரும்பவும் என்னை எப்படியாவது ஒரு வகையில என்னை நினைச்சிருவ அப்படின்னு உனக்காக நான் காத்துக்கிட்டே இருக்கேன். நீ என்னை எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ, ஆனா என்னை நினைச்சா போதும் தெரியுமா? நான் இருக்கிறதே உனக்கு தெரியலையே. அதை நினைக்கும் போதுதான் பரவாயில்ல, நான் உனக்காக காத்துக்கிட்டு தான் இருக்கேன். என்னுடைய அன்பு ரொம்ப தூய்மையானது இல்லையா? நீயே என்னை நினைக்கலனாலும் நான் உனக்காக காத்திருப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் நீ நினைக்க மாட்டியா? இப்ப கூட பாரேன், இதை நீ உன் காதுல கேட்டுட்டு இருக்கல்ல, இப்பயாவது நீ என்ன நினைப்ப அப்படின்ற அந்த நம்பிக்கையோட உனக்காக என்றென்றும் காத்திருக்கும் உன் இறைவன். ஓம் அமிர்தேஸ்வரி நமக.